மேயர் பிரியா சொல்றாங்க இவங்களா கூட உட்கார்ந்து எங்க சிஎம்மோ டெபுட்டி சிஎம்மோ சோர் துண்ணாரு டீ குச்சாரு சோராதான துண்ணாரு டீயாதான குச்சாரு வேற எத்தையும் குடிக்கலையே வேற எத்தையும் துண்ணலையே சோர் தானே குத்தீங்க டீ தானே குச்சாரு வேற எதனா குத்துட்டீங்களா அப்ப இதுக்கு என்ன பெருமை உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார் நானும் தேடுகிறேன் ஏழு நாளா அந்த உங்கள் யாருடா யாருடான்னு ஆ வருவாங்க வீட்டுக்கு வருவாங்க உரிமை தொகை வந்துச்சா பஸ்ல ஃப்ரீயா போறீங்க ஆ போறீங்க ஓடிபி வரும் சொல்லுங்க ஏன்டா பிஜேபி நான் கூட பரவால மிஸ்கால்ல உறுப்பினர் நீ இப்படி போய் சொல்லி சேர்க்கிறியடா உங்களுடன் ஸ்டாலின் நம்மளோட இருக்கிறாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்றா பக்கத்துக்கு லட்டர் எழுதினாரு எழுதி என்ன கேட்டாரு இது நியாயமா அடுக்குமா சட்டம் அரசமைப்பு இருக்குதே போட்டுக்குதே நிதி இருக்குதே நிர்வாகம் இருக்குது எல்லாம் வந்த பிறகு கண்ட்ரோல் மறந்துடுறாரு பாவம் அவரை சொல்ல முடியாது மறதி போல அப்ப ஞாபகத்துறோம் தம்பி தம்பி ஏந்திருப்பா நீ சொன்னத மறந்துட்ட நீ என்ன சொன்ன மறந்துட்ட நான் இந்த நினைவுபடுத்துறேன் நம்ம சென்னைக்கு மொரவாசல் செய்யறோம் இவரு அதானிக்கா அம்பானிக்கா மொரவாசல் செஞ்சிருக்கிறார் கொரோனா காலகட்டத்தில் இருபதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு தந்தாரா தரல அந்த இருபதாயிரம் ரூபாய் யாரு துட்டு நீ கேக்குற அப்ப விட்டு துட்டானு இருபதாயிரம் ரூபாய் தெரியும் எதுவுமே தரல இப்படி எதுவுமே தராம இப்படி ஓட்டாண்டியா உட்கார வச்சிருக்காங்க